நம்மளாம் மறந்துடுறதுனால தான் கண்டவங்களாம் நம்மளை ஏமாத்தின்னு இருக்கிறானுங்க. இப்போ நீங்கள் ஒரு மாதமாக ஒன்றரை மாதமாக டிவிலாம் பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, டிவி யாரும் பார்க்காத இருக்க முடியாது. சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கலாமே தவிர டிவி பார்க்காத யாரும் இருந்துருக்க முடியாது. பார்த்தீங்கன்னா modi modi மோடின்னு வரும். இதை பண்ணார் அதை பண்ணார், இவ்வளோ பேருக்கு காப்பீடு திட்டம் கொடுத்துட்டேன். பார்த்தீங்களா இல்லையா? ஒன்றரை மாதமாக டிவியில், பத்திரிகையில், எஃப்எம் ரேடியோவில், காரில் போனோட ஒரு ரெண்டு பாண்டு பா கேட்டு போனதோட பாண்டு வர மாட்டேங்குது, modi தான் வராரு இல்லையா? இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் எல்லா மாநில மொழிகளில் அரசு பணம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்து இன்றைக்கு விரயம் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்சி தான் மத்தியில் இருக்கிற ஆட்சியில் தான். நீங்கள் மறந்துடக்கூடாது. நானும் சொல்கிறேன், இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளோ? இன்னைக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர். நான் வேறு எதுவுமே பேசுறது இந்த சப்ஜெக்டை தவிர வேறு எதுவுமே நான் பேசுறதே கிடையாது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கிற இந்த இந்தியாவில் பத்து வருஷமாக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிற பிஜேபி என்ன சொல்கிறாங்க? நாங்கள் இலவச கேஸ் அடுப்பு கொடுத்துட்டோம், கேஸ் அடுப்பு கொடுத்துட்டாங்களாம். பார்த்தீங்களா இல்லையா? அம்மாவெலாம் இப்போ வளமாக இருக்கிறாங்க டிவியில். ஆமாம், எவ்வளோ பேர் கொடுத்துருக்குறாரு? பத்து வருஷமாக ஆட்சியிலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கிற அந்த மக்கள் தொகை இருக்கிற இந்த இந்தியாவில் பத்து வருஷமாக இவர் கொடுத்தது எவ்வளோ பேர்னா பத்து கோடி பேர் தான் கொடுத்துக்கிறாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த தாய்மார்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் இலவசமாக கேஸும் அடுப்பும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு தந்த தலைவர் நம்ம தலைவர். நீ இப்போ தான் கொடுத்துருக்குற, நாங்கள் எப்போ கொடுத்துட்டோம்? காப்பீடு திட்டம் கொடுத்தாலும் எவ்வளோ பேருக்கு? நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டில் இருபத்தி எட்டு கோடி பேர் கொடுத்தாங்களாம் காப்பீட்டு திட்டம். எவ்வளோ மீதி எப்போ கொடுப்பாரு? இன்னும் ஒரு முப்பது வருஷம் ஒரு ஆட்சியில் இருந்தால் கொடுப்பாரு. இதா நாங்கள் கலைஞர் திமுக ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இந்தியாவுக்கே முதல் முதல்ல இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இந்த கலைஞர் காப்பீடு திட்டம் என்கிற திட்டத்தை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாடு முழுவதும் வழங்கிய ஆட்சி திமுக ஆட்சி. இவர் இப்போ தான் கொடுக்குறாராம். எது கொடுத்தாரு? கலைஞர் தான் கொடுத்தாரு. இப்போ வசதியாக இருக்கிறவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, நெஞ்சு நோய் வந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ணால் தான் இவர் பிழைக்க முடியும்னா உடனே லேலாவுக்கு போவாங்க, இல்லைன்னா அப்போலோவுக்கு போவாங்க இல்லையா? பாஞ்சு லட்சம் இருபது லட்சம் பில்லு கட்டிட்டு ஜம்முன்னு ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு வந்துடுவான். ஆனால் இதே ஆலந்தூரில் ஒரு கூலி ஆட்டோ ஓட்டுறவன், குடிநீர் வெட்டுறவன், க காய்கறி விற்கிறவங்க, கொத்தனார், சித்தாள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவனுக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணாதான் உழைக்க முடியுன்ற எல்லாம் நிலையை வந்துட்டா ரயிலாவுக்கு போக முடியுமா? அப்போலோவுக்கு போக முடியுமா? போக முடியாது. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போ பத்த முடியுமா? செத்து தான் போக முடியுமா தவிர பணம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது. ஆக அப்பேற்பட்ட ஏழைகள்லாம் கூட அந்த பெரிய மருத்துவமனையில் சென்று அறுவை சிகிச்சை செய்து பாதுகாத்து கொள்ளலாம் என்ற திட்டத்தின் மூலமாக கொண்டு வந்தது தான் இந்த கலைஞர் காப்பீடு திட்டம். ரெண்டாயிரத்தி ஆறுலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தந்து லட்சக்கணக்கான ஏழைகளை பாதுகாத்த ஆட்சி திமுக ஆட்சி, கலைஞர் என்கிற மாமனிதர். நீ இப்பதான் கொடுத்துக்கிற. இந்த அண்ணா ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசுகிற சொன்னார, குடிநீர் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே குடிநீர் வடிகால் வாரியம் இந்தியாவிலேயே முதல் முதல்ல தமிழ்நாட்டில் தான் கலைஞர் தொடங்கினார். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராமங்கள், நகரங்கள், பேரூராட்சியிலெல்லாம் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தர்றோம்னு சொல்லி இந்த நரம்பு சிலமந்தி நோயெல்லாம் பற்றி அவர் சொல்லிட்டாரு. அதெல்லாம் போக போகிறோம்ல. தமிழ்நாடு முழுவதும் இந்த வாட்டர் டேங்கே கண்டுபிடிச்ச தலைவர் நம்ம கலைஞர் தான். நான் வச்சுக்க, ஒவ்வொரு ஊர்லேயும் வாட்டர் டேங்க் கட்டி பாதுகாக்கப்பட்ட குடிநீர் போட்டு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி ப்ளீச்சிங் பவுடர் போட்டு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை ஒவ்வொரு வீட்டுக்கும் தந்த தலைவர் கலைஞர். இவன் என்ன பண்ணாலும் தெரியுங்களா? போன ஆட்சியில் ஜெல்ஜீவன் ஒரு ஜெல்ஜீவன் மிஷன் ஒரு திட்டம் எடுத்து வந்தானுங்க. நீங்கள் நகராட்சியில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம தொகுதியிலே பன்னெண்டு ஊராட்சி இருக்குது. எம்மோரசம்பட்டில் போய் கேளு, இந்த பக்கம் ஐயப்பன் நாகரில் போய் கேளு. ஜெல்ஜீவன் மிஷன் ஒன்று எடுத்து வந்தான் ஒரு திட்டம், ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய். போன ஆட்சியில் மந்திரி யாரு? வேலுமணின்னு ஒருத்தன் மொத்த துட்டியும் எடுத்து போட்டான். பைப்பு போட்டானுங்கப்பா. இப்போ நம்ம தொகுதியிலேயே இப்போ ஆலந்தூரில் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் கார்பரேஷன் சொன்னால் சேர்ந்துருவாங்க. அங்கே ஃபண்டு கிடையாது, நம்ம கொடுத்தா தான் ரோடு போடுவான். என் தொகுதி மேம்பாட்டு நிதி மொத்தத்தையும் அந்த ஆலந்தூர் தொகுதியில் இருக்கிற அந்த பஞ்சாயத்துக்கு கொடுத்து ரோடெல்லாம் நல்லா போட்டு வச்சுருந்தா எனக்கு அந்த ஜல் ஜீவன் மிஷன் ஸ்கீம் எடுத்து வந்து மொத்த முக்கால் இன்ச்சு பைப்பு புதைக்கிறதுக்கு மொத்த ரோடையும் உடச்சி போட்டானுங்க. நீ வேணா போய் பாரு. சரி, போய் உடச்சி போட்டு முக்கால் இன்ச்சு பைப்பை போட்டேன், அதில் தண்ணியாவது ஒழுங்காக வருதா? வ ஏற்கனவே ஒழுங்காக வந்தது. இவர் இந்த பைப் போட்டதுக்கப்புறம் தண்ணியே வரல. இப்போ நாங்கள் சரி பண்ணிட்டுருக்குறோம் அதை. இவங்க லைஃப் தண்ணி கொடுத்த லட்சணம் எல்லா ஊர்லேயும் போய் பாருங்க. எவ்வளோ பேர் கொடுத்தான்? பதினாலு கோடி பேருக்கு வீடுகளுக்கு தண்ணி கொடுத்துட்டாங்களாம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கிற இந்தியாவில் பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்துட்டு இப்போ தான் பதினாலு கோடி பேருக்கு தண்ணி கொடுத்துருக்கான். மீதி இருக்கிறவனு எப்போ கொடுப்ப? எப்போ கொடுப்ப? இன்னொரு முப்பது வருஷம் இருந்தாவா? யாரை ஏமாத்துறீங்க?
சொல்லுங்க பார்க்கலாம். ஆக இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை ஏற்கனவே செய்து தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. வீடு கொடுத்துட்டாங்களாம், எவ்வளோ பேருக்கு? ரெண்டு கோடி பேருக்கு வீடு கொடுத்துட்டேன். இந்த வீட்டில் ஒன்றரை லட்சமாக தான் ஒன்றிய அரசு பங்கு, நம்ம அரசு பங்கு ஏழு லட்சம் ரூபாய். இருக்கிற திட்டங்கள்லேயே அதிகமாக மானியம் தர்ற ஒரே திட்டம் இந்த அடுக்குமாடி வீட்டில் குடி அனுப்புறதுமே அதில் தான். இது modi வீடு modi வீடுன்னுங்கிறான். ஏழு லட்சம் நம்ம ரூபா, ஒன்றரை லட்சம் தான் இவன் கொடுக்குறது, இது அவன் வீடுன்றான். ரெண்டு கோடி பேர் கொடுத்துட்டாங்க. இது இப்போ பத்து வருஷமா. கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே இந்தியாவிலேயே முதல் முதலாக குடிசை மாற்று வாரியம் என்ற வாரியத்தை கொண்டு வந்து சென்னையில் இருக்கிற கூவ நதிக்கரை ஓரம், அடையாறு ஓரம், பக்கிங்காம் கரை கரை ஓரம், எந்தவித அடிப்படை வசதி இல்லாமல் குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தான நம்மால் அவங்கெல்லாம் அப்புறப்படுத்தி காங்கிரீட் வீடு அடுக்குமாடிக்கு வீடுகள் கட்டி அந்த வீடுகளில் குடியமர்த்தி அழகு பார்த்த தலைவர் நம்ம தலைவர் இல்லையா? நீ இப்போதான் அடுக்குமாடி வீடு தரன்ற. ஆக இப்பேற்பட்ட திட்டங்களை எல்லாம் செய்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபதுலேயே செய்து மக்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழைகளை தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அரசு திமுக அரசு, கலைஞர் என்கிற மாமனிதர். அரிசி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்போ வறுமை கோட்டு கீழெல்லாம் அரிசி கொடுக்குறோன்ட்டு. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே க தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டு மொத்த குடும்பத்துக்கும் யார் யாரெல்லாம் ரேஷன் அட்டை வச்சுருக்கிறாங்களோ அனைவருக்கும் இருபது கிலோ அரிசி கொடுத்துட்டோம் நாங்கள், இல்லையா? கொடுத்தோமா இல்லையா? ஆனால் விளம்பரத்தில் நாங்கள் சொன்னதை தான் நாங்கள் செய்தான் நீ விளம்பரப்படுத்துறே தவிர நீ என்ன புதுசாக செஞ்சிட்ட சொல்லு பார்க்கலாம், ஒன்றுமே கிடையாது. நீ வடநாட்டில் உடனே ஏமாற்றின்னு இருக்கலாம், தமிழ்நாட்டில் ஏமாற்றவே முடியாது. நான் என்ன கேட்குறேன், ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்ன? ரைட்டு, நீ ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்ட்டு ஐநூறுரூபா நோட்டும் ஆயிரம் ரூபாய் நோட்டும் போட்ட, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு. அதையே ஒரு ஆறு மாதம் கழிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்ன? சரி, ஓஞ்சி போச்சு. ஒரு ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன், பத்து வருஷம் ஆச்சு, இருபது கோடி பேருக்கு வேலை தந்துருக்கணும். எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்த? இல்லை யாருன்னா ஒரு ஆள் சொல்லு, மத்திய அரசுல நான் வேலை வாங்கியிருக்கிறேன், இல்லை எங்கள் சொந்தக்காரர் வேலை வாங்கிட்டான்னு சொல்லு. இங்கே இருக்கிற அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம் இருக்குல்ல கல்பாக்கத்தில், நெய்வேலியில் என்என்சி நிறுவனம் இருக்குல்ல, அதுக்கு முன்னே முப்பது பர்சன்ட் தமிழ்நாட்டுக்காரன் வேலை பார்த்தான். இப்போ நீ உள்ளே போய் பாருங்க, ஒருத்தன் கூட தமிழ்நாடு இல்லை, எல்லாமே வடநாட்டுக்காரன் தான் வேலை பார்க்குறானே தவிர நம்மால் வேலையை பார்க்கல.
நீ வேலை தர்ற, இப்போ நான் கொடுத்துருக்குற வேலை. நீ டீ கடையிலேருந்து ஹோட்டல்லேருந்து சித்தாள் வேலை பார்க்குறவன், கொத்தனார் வேலை பார்க்குற யாரு? நீ ஒழுங்காக வேலை கொடுத்துருந்தா அங்கேயே இருந்திருப்பாங்களா? நீ வேலை கொடுக்காதனால மொத்த பேரும் நீ தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறான், நாங்கள் வேலை கொடுத்துட்டுருக்குறோம் இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். யாரை ஏமாத்தின்றீங்க? அன்றைக்கி என் வீட்டில் மாடு மேய்க்கிறவோட அவங்க தான். நான் விளையாட்டுக்கு சொல்ல, நம்மளால் வரமாட்டேன்ட்டான். என் ஊரில் ஒரு ஜோடி வண்ணாண்டுக்காரன் தான் என் மாட்டையை பார்த்துக்கிறான். உலகத்திலேயே இருபத்தெட்டு சதவீதம் வரை ஜிஎஸ்டி வரி போட்ட ஒரே நாடு எதுன்னா இந்தியா மட்டும்தான். இப்போ நான் இப்போ போகும்போது பசியாக இருக்குதுன்ட்டு ரெண்டு இட்லி ஒரு வடை சாப்பிட்டு போகிறேன் அடையார் ஆனந்த பவனில். நூறுரூபா பில்லு, வடை எவ்வளோ இட்லி எவ்வளோ. ஆனால் டோபிலேருந்து எடுத்து கொடுக்குறது எவ்வளோ? எவ்வளோ? நூற்றி பதினெட்டு ரூபா கொடுக்குறோம். சரி, நீ வாங்கி போகிற வரியை நாம் ஒரு ரூபா எடுத்து போய் வரி கொடுத்தா நம்மளுக்கு திருப்பி கொடுக்குறது எவ்வளோன்னா இருபத்தாறு பைசா தான் கொடுக்குறான். இதே அவன் வேண்டிய மாநிலம் இருக்குது பாருங்க, குஜராத் மாதிரி, அவங்க ஒரு ரூபாய் கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்குறான். என்ன நியாயம்? சரி, இப்போ மழை வந்தது, எவ்வளோ சிரமப்பட்டோம். இப்போ மட்டும் வாரத்துக்கு நாலு வாட்டி வரைய தேர்தல் மழைக்கு செத்து போகணுமா இல்லையா? நம்ம பத்து பதினஞ்சு நாள் இங்கே ரோல் போட்டோமா? ஒரு இருபது நாள் கழிச்சு தென் மாவட்டங்களில் மழை வந்துருச்சு. அங்கே ஊருக்கு ஊருக்கு ரோடே காணோம். எவ்வளோ சிரமப்பட்டாலும் உங்களுக்கு தெரியும். தலைவர் சொன்னார், முப்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்தா தான் இதெல்லாம் நாங்கள் சரி பண்ண முடியும்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தாரு. உடனே அங்கேருந்து நிர்மலா சீதாராமன்லேருந்து மொத்த அதிகாரி வந்தான். தெரு தெருவா வந்து போட்டோ எடுத்தாங்க, டிவி எடுத்தாங்க, கணக்கெல்லாம் எடுத்தாங்க. ஆய்வுக்குழுலாம் வந்தது, நிறைய ஆய்வுக்குழு வந்தது. அழகா இவங்க போகிற ஸ்பீடு பார்த்தா மொத்த ரூபாயை கொடுத்துருவாங்கன்னு நினச்சேன் நான். ஆய்வு பண்ணதோடு சரி, இது வரையும் ஒத்தனை பைசா கூட வரல. சரி, வரது பணம் கொடுக்க தேவையில்லை. இப்போ நாலு வாட்டி வரல தேர்தலுக்கு, அப்போ ஒரே ஒரு வாட்டி வந்து ஆந்திர சொல்லிட்டு போனியா, வந்தியா? இப்பேற்பட்டவர்களாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும். மெட்ரோ ரயில் திட்டம் இப்போ நடக்குது இல்லை, வேகமாக நடக்குது இல்லை. இந்த பக்கம் மெட்ரோ ரயில் பூந்தமல்லி வரலையும், இந்த பக்கம் மடிப்பாக்கத்தில் நடக்குதா இல்லையா? இது மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒரு பாதி தரணும், நம்ம பா பாதி. இதுதான் இந்த திட்டத்தினுடைய விதி. அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய், முப்பது பாதி ரூபாய் மத்திய அரசு தரணும், ஒன்றிய அரசு. இது வரலையும் பணமே தரல. இந்த திட்டத்தை நிறுத்தினா பாழா போயிட போகுதுன்னு சொல்லி நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட இவ்வளோ ரூபாயும் நம்ம தலைவர் செலவு பண்ணி இன்னைக்கு தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா?
நாங்கள் ஏற்கனவே சொன்ன திட்டங்கள் கலைஞர் போட்டது, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டங்கள். நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டம் தான் ஆயிரம் ரூபாய் திட்டம். ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு வீடு வீடா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஆட்சி திமுக ஆட்சி. மந்திராதீங்க, இதோட சில பேருக்கு வந்திருக்காது, ஒன்று ரெண்டு இல்லையா? உண்மைதானே? வராதவங்க கை தூக்க பரவாயில்ல, பத்து பத்து தான் கராங்க, மொத்த பேரும் வாங்கினுக்கிறீங்க. ரைட்டு. அது கூட நான் கணக்கு எடுத்துருக்குறோம். இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் சத்தியமாக சொல்கிறேன், யார் யாரெல்லாம் ஏழையோ அந்த மக்களுக்கு நிச்சயமாக அந்த பணத்தை நிச்சயமாக நாங்கள் பெற்று தருவோம். இப்போ ஆறாயிரம் ரூபா வந்தது. இந்த ஊரில் மழையே வரல, ஆறாயிரம் வாங்கிட்டா வாங்கிட்டீங்களா இல்லையா? ஆறாயிரம் ரூபாய். இதில் சில பேர் ஒட்டு போச்சு, அது இப்போ ரெண்டு நாள் வாங்கினுக்கிறீங்க, வந்ததா? கம்முன்னு இருக்கிறீங்களா? வரலன்னா தான் கேட்பீங்க, வந்தால் ரைஸாந்துறீங்க. ஆ உண்மையா இல்லையா? இப்போ ஆறாயிரம் வந்துன்றதா இல்லையா? இந்த வெள்ளை பேப்பர் எழுதி கொடுத்தீங்களா வராதவங்க இப்போ ரெண்டு மூணு நாளாக பேங்க்கில் பணம் வந்துன்னு இருக்குது. ஆக நம்முடைய முதல்வர் அவர்களை பொறுத்தவரையில் நீங்கள் ப தமிழ்நாட்டில் கட்டணம் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் பெண்கள் பயணம் பண்ணுறாங்க. இது உண்டா இல்லையா? யாரே செய்தி எனக்கு முன்ன சொன்னாங்க, அதுக்கு அப்புறம் சொல்ல போகிறாரு. ஆக நாங்கள் ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மக்களோடு மக்களாக நெருங்கி பழகிய தொண்டர்கள் நிறைந்திருக்கிற நிறைந்திருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். ஞாபகம் வச்சுங்க. ஆட்சி இருந்தால் ஆட்சியோட அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு திட்டங்களை உங்களுக்கு எடுத்து வந்து கொடுப்போம். ஆட்சி இல்லைன்னா கலைஞர் பிறந்தநாள், எங்கள் தலைவர் தளபதி பிறந்தநாள், நம்ம தம்பி உதயா பிறந்தநாளுக்கு ஒரு சேலையாவது ஒரு வேட்டியாவது அந்த கட்சிக்காரனுக்கு ஏழைக்கு எடுத்து வந்து கொடுப்போம். விட்டுற மாட்டோம். இப்போ இந்த ஊரில் என்ன பண்ணியிருக்கிறோம்? இப்போ பட்டா பிரச்சனை இருந்தது. இப்போ என் பேரில் சொத்து இருக்க அடங்கல்ல வந்து அரசு பிரமுக்கு இன்னைக்கு கிளியர் பண்ணிட்டேன், ஜீவோ போட்டாச்சு. இது கிட்டத்தட்ட நம்ம தொகுதியில் ஒரு பத்தாயிரம் பேர் இன்னைக்கு பயன்பெற போகிறாங்க. இது மட்டும் நம்ம ஊருக்கு மட்டும் இல்லை, சென்னையில் சேர்க்கப்பட்ட பகுதி என்னால் விடிவு காலம். அந்த பக்கம் போரூர், மாதவரம் சொத்து என் பேர் இருக்கும். ஆனால் அணுகலில் வந்து சர்க்கார் மனைன்னு இருக்கும். அது ரைத்து வரி மனையாக மாற்றணும். இன்றைக்கி ஜீவோ வாங்கி கொடுத்துறேன், வரும்போது எடுத்து வந்துருக்கிறேன், ஒன் மந்தாக பார்த்துங்க. இது நம்ம தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே பயன்பெற போகிறார்கள். இதை நீங்கள் விளம்பரப்படுத்தணும். இந்த மாதவரத்தில் மழை பெஞ்சால் உள்ளே வர முடியாது, தண்ணி சொரக்கம் தானா, ஊர் உள்ளே இருக்க முடியாது. இன்றைக்கி மெயின் ரோட்டில் ரெண்டு கல்வெட்டு போட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம். இங்கே ஒரு பம்பிங் ஸ்டேஷன் உள்ளே போட்டுருக்கோம். இன்றைக்கி எவ்வளோ மழை பெஞ்சாலும் இனிமேல் உள்ளே ஒரு சொட்டு கூட தண்ணி நிற்காது. பண்ணிருக்கிறோமா இல்லையா? ஏன் ராஜா தெருவில் எப்பவுமே ரெண்டு அடி மூணு அடி தண்ணி வந்துடும். இப்போ அதுக்கு வடிகாலெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணிட்டோம். இனிமேல் அங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலும் நிற்காது. அதே மாதிரி கண்ணன் காலனியில் மழை பெஞ்சா ஒரு மூணு அடி தண்ணி வந்துடும். எங்கிறான் சாலா? அவன் பேச வேண்டியது நான் பேசிக்கிறேன். ஆ தண்ணி போகிறதா பார்த்தீங்களா? வராது.
And
ஆக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எந்த நம்பிக்கையில் தேர்ந்தெடுத்தீங்களோ அந்த நம்பிக்கைக்கேற்றவாறு இந்த ஆட்சியின் மூலமாக பல்வேறு திட்டங்களை தொகுதிக்கு கொண்டு வந்து இந்த ஊரில் மட்டும் இல்லை, நீ தமிழ்நாடு முழுவதும் எல்லா நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் அந்தந்த பகுதி மக்கள் உடைய தேவைகளை, கோரிக்கைகளை, அடிப்படை வசதிகளை எல்லாம் இன்னைக்கு முழுவதுமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. தேர்தல் வரப்போகுது, இன்னொரு வாரத்தில் தேர்தல் அறிவிக்க போறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நம்முடைய தலைவர் யாரை அறிவிக்கிறாரோ மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும். என்ன பாச்சு
oh, that what was about that down.
ஏம்மா
What do you want?
இன்னும் அவர் வேறு பேசுகிறோம், கொஞ்சம் வரைக்கும் முடிக்க போகிறோம். ஆக வருகின்ற தேர்தலில் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, இந்த அரசுக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் எங்களை ஆதரித்து வெற்றியடை செய்திட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு